வீட்டில் பழைய சாப்பாடு இருந்தால் இனிமேல் தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி இருக்கிற ஆப்பத்தை வெறும் ரெண்டு பொருளில் சூப்பராக செஞ்சிடலாம். ரொம்ப மெனக்கடாமல் நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு ஆப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசியை பாத்திரத்தில் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி வாஷ் பண்ணி நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறி வந்த அரிசியை பாதி அளவுக்கு மிக்சி ஜாருக்கு மாற்றி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச மாவை இந்த பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடுறேன். மீதி இருக்கிற அரிசியை அதே மிக்சி ஜாருக்கு ஆட் பண்ணிட்டு எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பழைய சாதமோ புது சாதமோ எதையோ ஒன்று சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி அதே மாவில் சேர்த்து அரை கப் அளவுக்கு மிக்சி ஜார் அலசி தண்ணி ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வேணும்னா ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவை கரைச்சி எடுத்துக்கோங்க. எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. புளிச்சு வந்த மாவை நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப கெட்டியா இருந்தா தண்ணி கொஞ்சமா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்ச மாவை சூடான ஆப்பச்சட்டியில நல்லா எண்ணெயை தடவிட்டு ரெண்டு கரண்டி மாவை ஊற்றி நல்லா சுத்தி விட்டுக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்ல ஆயிலை சேர்த்துட்டு மூடி வச்சிருங்க. நல்லா சைடெல்லாம் செவந்து நடுவில் மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி ஆப்பம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடும். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான ஆப்பங்க. ரெண்டே பொருளில் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காமல் ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.